Activa 125 இதுக்கு முன்னாடி ஆக்டிவாவுடைய ஹெச்மார்ட் வண்டி நம்ம பார்த்தோங்க, ஓகேங்களா? இப்போ ஆக்டிவா 125லேயுமே ஹெச்மார்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய ரிவ்யூ பற்றி அதை டாப் டு பாட்டமாக நம்ம டீட்டெயில்டாக ஷார்ட்டாக பார்க்க போகிறோங்க. ஸோ activa 125 வந்து நிறையா பேர் கேட்டது என்னென்னா, இதுலேயும் வந்துட்டு ஹெச்மார்ட் இருக்குதுங்களா, கீழே சென்ட்ரி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாதாங்க, activa 125 அதாவது OBD2 வேர்ஷனில் வந்துட்டு ஹெச்மார்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இதில் மொத்தமாக 4 வேரியன்ட், ஓகேங்களா? டிஸ்க்கு, ட்ரம்மு, அலாய், அப்புறம் ஹெச்மார்ட் கொடுக்குறாங்க. ஹெச்மார்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாகவே அலாய் ப்ளஸ் டிஸ்க் வந்து நமக்கு கிடைச்சிருது, ஓகேங்களா? மொத்தம் இதில் இருக்கிற மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக என்னென்னலாம் அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்கிறத தெளிவாக பார்த்துடலாங்க. OBD2வில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இது ஆல்ரெடி இருந்த வேர்ஷனில் வந்துட்டு பெரிய அப்கிரேடு, பயங்கரமான ஒரு உருவ மாற்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் OBD2, அதாவது OBD2ங்கிறது வந்துட்டு ஆன்போர்ட் டயக்னோஸ்டிக். இதை பற்றி ஃபுல்லாக ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்குறோம். அதை டேக்கில் கிளிக் பண்ண நீங்கள் பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் தெரியும் ஓபிடினா என்னடா ஓபிடின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் நம்ம கவனிக்கும் போது நீட்டான ஒரு வைசர் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நீட்டாக பிளாக்ல வந்துட்டு நல்ல ஒரு நீட்டான வைசர். அடுத்தோட இது வந்துட்டு LED headlamp நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்து இண்டிகேட்டர்ஸ், அடுத்து டே லைட் ரன்னிங் DRLs இருக்குது. குரோம் ஃபினிஷில் வந்துட்டு இங்கே ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. மட்கார்டு இது எல்லாமே மேக்ஸிமம் மோர் ஓவர் எல்லாமே ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஆக்டிவா பற்றி உங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆக்டிவா பாடி எல்லாமே கன்ஸ்ட்ரக்டர் ஆஃப் மெட்டலில் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன பார்ட்ஸ் மட்டும் ஃபைபர்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு ஈஸி ரிமூவல் பண்ணுறக்காக. ஸோ ஃப்ரண்ட் வெள்ள அலாய்ஸ் கவனிக்கும் போது 90/90 12 இன்ச் அலாய்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க வித் டியூப்லெஸ். இதில் வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. அதோட நீங்கள் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணதுமே இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே டிஆர்எல்ஸ் வந்து ரன் ஆகும். ஸோ ஹெட்லாம்பும் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லேயே இருக்கும், ஓகேங்களா? இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷனுக்கான ஒரு செட்டப். ஸோ அடுத்ததாக ஸ்பீடோ மீட்டர் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாங்க. இது வந்துட்டு டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக் ரெண்டுமே மிக்சடாக இருக்குது. ஸோ இதை ஆன் பண்ணும்போது, ஸோ ஆன் பண்ணதும் இதில் வந்துட்டு ஆவரேஜ், ரேஞ்சு, ட்ரிப்பு, டோட்டலாக எவ்வளோ ஓடி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். ஃபியூவல் இதெல்லாம் வந்துட்டு டிஜிட்டலாக கொடுக்குறாங்க. ஸோ ஸ்பீடோ மீட்டர் மட்டும் அனலாகாக இருக்குது. அதோட இதனுடைய இந்த ஃபினிஷில் வந்துட்டு ஒரு டபுள் கலர் டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியம் லுக்காக இருக்குது. அதில் ஹோண்டாவோட சிம்பிள் எம்பிள் பண்ணிக்கிறாங்க. இதில் முக்கியமான அடுத்த ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா இதனுடைய கீ ஸ்ட்ரக்சர்ஸ் தாங்க. ஸோ இப்போ நம்ம மெயினாக ஸ்பெசிஃபிக்காக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த கீ தான். என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம், பட் அப்படி கிடையாது. இதில் நமக்கு தான் இந்த கீலெஸ் கொடுத்துட்றாங்களே, இந்த கீ இல்லாதனால நமக்கு வந்துட்டு சாவி நம்ம பக்கத்தில் இருந்தாலே போதும், ஓகேங்களா, ஆன் ஆகிக்கும். ஸோ இப்போ வந்து இதில் சைட் லாக்கில் இருக்குது. சைட் லாக்லேருந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஸ் பண்ணி திரும்பினோம்னா இது வந்துட்டு ஆன் பொசிஷன் வந்துடுது. அதுக்கடுத்து வந்துட்டு சீட் அண்ட் ஃபியூவல், இது வந்துட்டு நம்ம சாவி இருக்குது நம்மகிட்ட, பட் இப்போ தான் ஆன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இது அடுத்து ஆப்ஷன் போகாது, நமக்கு திடீர்னு லாக் ஆன மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றி பேனிக் ஆகாமல் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணி இன்சைட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீ நம்மகிட்ட தான் இருக்குன்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிடும். அப்புறமா அடுத்து ஒரு ஆப்ஷன், இது வந்து சீட் அண்ட் ஃபியூவலுக்கு லிட் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். அடுத்து தான் இக்னிஷன் ஆப்ஷன் ஆகும். இக்னிஷன் வந்தோடனே ட்ரிப் மீட்டர் நல்லா ஓடி நின்றும். அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இதை இன்னொன்று என்னென்னா, நீங்கள் side stand engine cut off ஸ்விட்ச் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வேளை சைட் ஸ்டாண்ட் போட்டிங்கனாலே வண்டி ஆஃப் ஆயிரும். அதனால் வண்டி ஆனாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறந்துட்டு இந்த இடத்த ஆஃப் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி வந்து ட்ரைன் ஆயிரும். பேட்டரி ட்ரைன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான் அது. அதனால் நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்க, அதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது சைடில் வந்துட்டு அந்த இக்னிஷன் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அது கீழே நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. இதோட இதில் என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, வண்டி ஆஃப் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு ஆப்ஷன் என்னென்னா அந்த ஐடியல் ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட் சுவிட்ச், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லுவோம்லங்க. ஸோ ஐடியல்ஸ் வந்து சுவிட்ச் வந்துட்டு ஆஃபில் இருந்துச்சுன்னா ஒரு வேளை 3 செகண்ட்ஸ்க்கு மேலே டிராஃபிக் நின்றோம்னா அது வண்டி ஆஃப் ஆகாது. ஒரு வேளை அது ஆனில் இருந்துச்சுன்னா 3 செகண்ட்ஸ்க்கு மேலே நின்றுச்சுன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். அடுத்ததான் வந்துட்டு நம்ம முக்கியமான ஒரு ஸ்பேஸ் என்னென்னா இந்த க்ளவ் பாக்ஸ் தாங்க. எமர்ஜென்சியாக நம்ம போகிறோம் அப்படிங்கிறப்ப ஏதாச்சும் மொபைல் வச்சுக்கிறது, இல்லை ஏதாச்சும் சின்ன ஹேண்ட் பர்ஸ் வச்சுக்கிறது, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நீங்கள் இதில் வந்து ஒரு வேல்யூபிளான திங்ஸை வச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா வந்துட்டு திடீர்னு மொபைல் இருந்துச்சுன்னா, இப்போ என் மொபைலே வைக்கிறேன் பாருங்கள். ஸோ என் மொபைல் வந்துட்டு இந்த வரைக்கும் தெரியும். ஒரு வேளை சீக்கிரமாக யாராவது லூட் அடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் டக்குன்னு வச்சுட்டு ஓடாதீங்க. வேறு ஏதாவது சும்மா பால் பாக்கெட் வாங்கி போகிறது அந்த மாதிரி ஏதாவது எமர்ஜென்சிக்கு வச்சுக்கிறதா வச்சுக்கோங்க. பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. யாராவது மறந்துட்டு ஃபோன் வச்சுட்டோ பர்ஸ் வச்சுட்டோ காசை உள்ளே போட்டு, சில பேர்லாம் 5 ரூபா 10 ரூபாலாம் உள்ளே போட்டிருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிடாதீங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒரு அடிஷ்னலாக நமக்கு க்ளோ பாக்ஸ் இருக்குது. இங்கே வந்துட்டு ஹூக் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கேயும் ஒரு கீழே ஒரு ஹூக் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சாவி சும்மா தொங்க விட்டுக்கிற காரணம் சும்மா தான் தொங்க விட்டுருக்கிறேன், ஓகேங்களா, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இன்ஜின் சைட் ஸ்டாண்ட் பார்த்தோம்னா அழகாக கொடுத்துருக்குறாங்க. சைட் ஸ்டாண்ட் வந்துட்டு கட் ஆஃப் சுவிட்ச் ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா. சைட் ஸ்டாண்ட் வண்டி ஆனில் இருக்கும்போது சைட் ஸ்டாண்ட் நம்ம போட்டோம்னா வண்டி ஆஃப் ஆகிடும், ஓகேங்களா, அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதோட இங்கே ஒரு ப்ரீமியமாக ஒரு activa 125 அப்படிங்கிறதுனுடைய ஒரு விஷயத்தை அப்படியே பதிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. கீழே ஹெச் ஸ்மார்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா அந்த ஃபியூவல் சீட் ஓப்பன் பண்ணுறது தான். இது நான் சொன்ன மாதிரி தாங்க. இந்த ஒரு லாக் ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு சீட் இதுக்கு வந்து நாப் திருப்பிட்டு கீழே சீட் ப்ரெஸ் பண்ணோம்னா சீட் நமக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சது தான், திட்டாதீங்க. அடுத்து ஃபியூவல் லிட். ஃபியூவல் லிட் வந்து நமக்கு எக்ஸ்டர்னலாக இங்கே இருக்குது. ஸோ இது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான், ஓகேங்களா. வழக்கம் போல் ஆக்டிவா நம்ம 6G Activa 125ல அப்டேட் வெர்ஷன் எல்லாமே இது இப்படி தான் இருக்குது. ஸோ பின்னாடி நீட்டாக ஆக்டிவா 125ங்கிறது இந்த க்ரோம் ஃபினிஷில் கொடுத்துக்கிறாங்க, ஒரு நீட்டான அப்பியரன்ஸ். அப்புறம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னாங்க, இதில் வந்துட்டு ஒருவேளை ஃபியூஸ் போயிருச்சு அப்படின்னா, ஒருவேளை இந்த இதெல்லாம் பண்ணுவாங்களாங்க, இந்த ஸ்பீடோமீட்டர் ஓடாமல் இருக்கிறதுக்கு பேட்டரியை கழட்டிட்டு ஓட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்களங்க. அந்த மாதிரி ஏதாவது ஃபியூஸ் போயிருச்சுன்னா ஸ்பீடோமீட்டர் வேலை செய்யாது, இண்டிகேட்டர்ஸ் வேலை செய்யாது, செல்ஃப் ஸ்டார்ட் வேலை செய்யாது. இன்னொன்று, இந்த வண்டியில் ஹெச்மார்ட்டில் வந்துட்டு கிக்கர் கிடையாது, செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும்தான். ஸோ அதனால் ஃபியூஸ் வந்துட்டு ஆல்ரெடி ஆல்டர்னேட்டாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ட்ரபிள் வருதுன்னா டக்குனுமே என்னட்டுன்னா ரோட் சைடு அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் சில சார்ஜஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சீட்டு வந்துட்டு சீட்டும் கொஞ்சம் லென்த் வைஸ் பண்ணுங்க, கொஞ்சம் லென்த் பண்ணிக்கிறாங்க. ஒரு 5 to 6 mm வந்துட்டு லென்த் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மற்ற ஓவராலாக இவ்வளோ தாங்க. இதோடைய எக்ஸோரம் ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் நான் கீழே பின் பண்ணுற பார்த்துக்குங்க. அதோட டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய கான்டாக்ட் லிங்க் இருக்குது. இது வந்துட்டு மே மாதம் 2023ல் எடுக்குது இந்த வீடியோ. இதை எடுத்து குறைஞ்ச நாளில் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா இதனுடைய குறைந்த முன்பணம் பார்த்தீங்கன்னா 6666லேருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதோட சில ஃபினான்ஸ் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. வேறு ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது கட்டி நீங்கள் வாங்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே நீங்கள் இந்த நான் கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டலாம் ஃபுல்லாக. ஏன்னா என்கிட்ட கேட்குறத விட நீங்கள் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் டேரெக்டாக கேட்டலாம். நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்துருந்தாலும் அதுக்கான ரிப்ளைஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ பற்றி Activa 125 features மற்ற எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எல்லாமே அதில் பேசி தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் இனி அடுத்தடுத்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு நம்முடைய சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணப்படும். ஸோ அந்த வீடியோவை பற்றி என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இன்னொன்று ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டோன்னே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை நான் ப்ரீவியஸாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CK. Bye bye, take care.